பெண்கள் நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும் என்பதை சமீப காலமாக வேளாண்மை தொழிலிலும் நிரூபிக்க துவங்கிவிட்டனர். இதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கும் திருமதி சுமதி அவர்களை இன்று சந்திக்கப் போகிறோம். இவர் திருவண்ணாமலையில் செயல்படும் பெண்கள் இணைப்பு குழுவின் ஒருங்கிணைப்பாளராக உள்ளார். இவர் ஆற்றும் பணிகள் குறித்து கூறுகிறார், பாருங்கள்.
தமிழ்நாடு பெண்கள் இணைப்பு குழு 1994 தொடங்கினது. முதல் எங்களுடைய நோக்கம் எங்களை பலப்படுத்திட்டு மக்களை பலப்படுத்தணும் அப்படின்றதுக்காக எங்களோட பணி தொடங்கினது. எங்களுடைய நீண்டகால நோக்கம் அப்படின்னு சொன்னால், இந்த சமுதாயத்தில் ஜாதி, மதம், அரசியல் இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு பெண்களை சமூக, பொருளாதார, கலாச்சார ரீதியாக பலப்படுத்தணுன்ற நோக்கத்துக்காக பெண்களை ஒருங்கிணைக்கும் பணியில் நாங்கள் ஈடுபட்டோம். எங்கள் பணியை மேற்கொண்டுட்டு இருக்கோம். பெண்கள் மட்டும் இல்லாமல் எங்கள் சங்கங்களில் இளைஞர்கள் இருக்காங்க, குழந்தைகள் பஞ்சாயத்து இருக்காங்க, முதியவர்கள் இருக்காங்க, பெண் விவசாயிகளும் எங்கள் அமைப்பில் இருக்காங்க. இப்போ சமீப காலமாக எங்கள் பெண்களை பல்வேறு பயிற்சிகளை, சமூகம், பொருளாதாரம், அரசியல் குறித்த பயிற்சிகளை கொடுத்துட்டு இருந்தோம். சமீப காலமாக ரொம்ப தேவையான ஒன்றா இருக்கிறது இன்னைக்கு உணவு உத்தரவாதன்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியான ஒரு நிலையில் இருக்கிறதுனால நாங்கள் எங்கள் பெண்களை முதலாவதாக எங்கள் பெண்கள் இணைப்பு குழு பெண்களை ஒருங்கிணைச்சி, பெண் விவசாயிகளை ஒருங்கிணைச்சி அவங்களுக்கான இயற்கை விவசாயம் குறித்த பயிற்சிகளை, பல்வேறு பயிற்சிகளை நாங்கள் அவங்களுக்கு தொடர்ந்து அளிச்சிட்டு வரோம். அதில் செயல்முறையாகவே பஞ்சகாவியா, ஜீவாமிர்தம், அமுதகரிசல் போன்ற நம்மாழ்வார் சொன்ன பல்வேறு விஷயங்களை நாங்கள் அவங்களுக்கு கற்றுக் கொடுத்து செயல்பாட்டிலையும் செஞ்சுட்டு வரோம். குறிப்பாக மானாவாரி பூமியிலும் பயிர் வைக்கலாம், அதில் சிறுதானியத்துக்கு முக்கியத்துவம் தரணும். அதாவது ஒரு நெல் பயிர் வைக்கிறோன்னு சொன்னால் 3 மடங்கு தண்ணியை விட சிறுதானியத்துக்கு 1 மடங்கு இருந்தாவே போதுன்றதை உணர்ந்து பயிர் வைக்க முடியாத இடங்களில் கூட பெண் விவசாயிகளை ஒருங்கிணைச்சி கூட்டு விவசாய குழுக்களை அமைச்சு அவங்களுக்கு அந்த சிறுதானியங்களையும் பயிர் வைக்கலான்னு செஞ்சுட்டு இருக்கோம். எங்களை ஒரு ஒரு கிராமத்துக்கு கூட்டு விவசாய குழு என்பது கிட்டத்தட்ட ஒரு 10லிருந்து ஒரு 15 உறுப்பினருக்குள்ள இருப்பாங்க. அதில் நிலம் இல்லாதவர்களும் இருப்பாங்க, கணவனால் கைவிடப்பட்டவங்களா இருப்பாங்க, தலித் இருப்பாங்க, பாதிக்கப்பட்டவங்கெல்லாம் இணைஞ்சி அவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து அவங்களுக்குள்ளேயே ஒரு சேமிப்பை உருவாக்கி அந்த சேமிப்பின் மூலம் அதற்கான செலவுகளை ஈட்டி எங்கள் குழு இப்போ பசுமை குழு நாங்கள் வச்சுட்டு இருக்கோம். அந்த குழுவில் அப்படி தான் பண்ணிட்டு இருக்கோம். எங்களுக்கு தேவையான சிறுதானியத்தை வாங்கி இயற்கையான முறையில் அதை எப்படி செய்யணுமோ அதை செஞ்சு, இதில் குறிப்பாக நாங்கள் சொல்கிறது என்ன, இது உணர்ந்து நாங்கள் பயிர் வைக்கிறது என்னென்னா, உணவு உத்தரவாதம் பெண்கள் கையில் வரணும், எல்லாருக்கும் உணவு கிடைக்கணுன்றதுனால எங்கள் கூட்டு விவசாய குழுவில் வரக்கூடிய உணவுப் பொருட்களை எங்கள் விவசாய குழுவில் இருக்கிறவங்க தான் முதல்ல பயன்படுத்துவாங்க. அவங்களுக்கு தேவைக்கு ஏற்ப மீதி இருக்கிறது தான் மற்றவர்களுக்கு கொடுக்குறாங்க. இதில் இந்த விவசாய குழுக்கள் நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, எங்களுக்குள்ளேயே விதை பரிமாற்றங்களை வச்சுட்டு விதை வங்கிகளை வச்சுட்டு இருக்கோம். பாரம்பரிய விதைகள்லாம் இன்னைக்கு காணாமல் போயிடுச்சு. இருக்கிற ஒன்று ரெண்டையும் தேடி எங்களுக்குள்ள, எங்கள் கிராமத்திற்குள்ள, பக்கத்து கிராமத்திற்குள்ள நாங்கள் எங்களுக்குள்ள விதை பரிமாற்றங்களை செய்து கொண்டிருக்கிறோம். விதை வங்கிகள் ஒரு சில கிராமங்களில் வச்சுட்டு மற்ற கிராமங்களுக்கு கொடுக்கறதுக்கு செயல்பாடுல செஞ்சிட்ருக்கோம். இந்தியா வந்து ஒரு விவசாய நாடு. நாட்டினோட முதுகெலும்பே விவசாயம் இருந்தாலும் இந்த அரசு விவசாயத்தை பற்றி முழுசாக எடுத்துக்காதனால இன்னைக்கு விவசாயிகள் ஒரு பக்கம் போராடிட்டு இருக்காங்க. அதுக்கு காதே கொடுக்காத இருக்கிற எந்த நிலையிலும் இன்னைக்கு வியாதிகள் என்பது குறிப்பாக சொல்லணும்னு சொன்னால் இந்தியா தான் முதலிடத்துல வருது சர்க்கரை நோய் அப்படின்றாங்க. சர்க்கரை நோய் மட்டுமல்ல, சர்க்கரை நோய், கேன்சர், இதய நோய், நீர் போன்ற பல்வேறு உடல் உபாதைகள், அரிப்பு போன்ற பல்வேறு நோய்களுக்கெல்லாம் காரணம், மூல காரணம் என்னன்னா பாரம்பரியமாக நம்மளுடைய முன்னோர்கள் வந்து உணவை தான் மருந்தாக சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு மருந்தே உணவாக மாறக்கூடிய ஒரு நிர்பந்தத்தில் நாம் எல்லாம் தள்ளப்பட்டுட்டு இருக்கோம். இது எல்லாமே நம்மளுடைய எதிர்கால குழந்தைகள், எதிர்கால தலைமுறைக்கு மிகப்பெரிய ஒரு கேள்வியில நம்ம தள்ளப்பட்டுட்டு இருக்கோம். அப்படின்ற அந்த ரீதியில எல்லாரும் இயற்கை விவசாயங்களை கடைபிடிக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த உலக சொத்துலேயே வந்து 2% தான் பெண்கள் பேர்ல இருக்கு. பெண்கள் பேர்ல சொத்தே இல்லை. விவசாய வேலைன்னு எடுத்துட்டா அதுல வந்து 80% வேலைகளை பெண்கள் தான் செய்யக்கூடியவங்களா இருக்காங்க. அவர்களை பெண் விவசாயிகள் என்று கூட அங்கீகரிக்காத ஒரு நிலை இன்றளவும் இருக்கின்றதா வேதனையான விஷயம். எங்கள் பெண்கள் இணைப்பு குழுவின் களஞ்சியம் பெண் விவசாயிகள் சங்கம்னு ஏற்படுத்தி அதில் 16வது மாநில மாநாடை நாங்கள் தொடர்ந்து வட மாவட்டம், தென் மாவட்டம்னு பிரித்து அதில் பல்வேறு தீர்மானங்கள், அரசுக்கு கோரிக்கைகளை நாங்கள் வச்சுட்டு இருக்கோம். ஏன்னா அரசு வந்து தரிசு நிலங்களாக இருக்கக்கூடிய நிலங்களை பெண் விவசாயிகள்கிட்ட கொடுக்கணும். அது குத்தகையாக கொடுத்தா அதில் நாங்கள் பாரம்பரிய விவசாயத்தை, அதில் சிறுதானியத்துக்கு முக்கியத்துவம் தந்து நாங்கள் விவசாயம் செய்வோம், எங்களால் முடியும், அதுக்கு சில மானியம், சலுகை இதெல்லாம் தரணும்னு பல்வேறு கோரிக்கைகளை வச்சுட்டு இருக்கோம். ஏன்னா ஒரிசால விவசாயிகள் அவர்கள் செய்யக்கூடிய சிறுதானியங்களை அரசே கொள்முதல் செய்து விலை நிர்ணயம் பண்ணுது. ஆனால் நம்ம இன்னைக்கு விவசாயத்தில் விளைய வச்சாலும் நிர்ணயம் பண்ணக்கூடிய உரிமை கூட நமக்கு இல்லை. அப்போ எல்லாம் இந்த பெண்களால் பாதுகாப்பான உணவை தர முடியும், செய்ய முடியும், பண்ண முடியுன்றதுனால அதிகப்படியாக பெண்களை ஒருங்கிணைச்சு அதற்கான உரிமையை பாதுகாப்பான உணவு சாப்பிடணும், உணவு உத்தரவாதத்தை நிலைநிறுத்தணுன்றதுக்காக செஞ்சுட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாமல் எங்கள் அமைப்பை சார்ந்த இளைஞர் சங்கங்கள் இந்த இயற்கை விவசாயத்தையும் பாரம்பரியத்தையும் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக எங்களோடு பல்வேறு பயிற்சிகள் மேற்கொள்வதோடு மட்டும் இல்லாமல் அவரவர்கள் கிராமத்தில் அவரவர்களால் முடிஞ்ச ஆயிரக்கணக்கான மரக்கன்றுகளை நட்டுட்டு இருக்காங்க எங்கள் அமைப்பை சார்ந்தவங்க. எங்களுடைய குழந்தைகளுக்கு எங்களுடைய பெண்கள் இணைப்பு குழுவின் குழந்தைகள் பஞ்சாயத்து வச்சுட்டு இருக்கோம். இந்த குழந்தைகள் பஞ்சாயத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பாரம்பரிய உணவுனா என்ன, அதில் சிறுதானியத்தினுடைய அவசியம் என்ன, இன்று நம்மளுடைய உலகமயமாக்கல் என்ற பெயரில் பன்னாட்டு கம்பெனிகள், மான்சான்டோ போன்ற கம்பெனிகளினுடைய பாதிப்பு இன்று நம்மளுடைய நிலம் அந்நியமாதலை தடுப்பதற்காகவும் இந்த அந்நிய நாட்டு பானங்களில் எவ்வளோ விஷயம்லாம் இருக்குது அதெல்லாம் தவிர்க்கணுன்றதுக்காக பல்வேறு பயிற்சிகளை கொடுத்துருக்கோம். அந்த வகையில் தான் எங்கள் குழந்தைகள் பஞ்சாயத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் ஒவ்வொரு வருடமும் அவர்களுடைய பிறந்த நாளுக்கு ஒரு மரம் கட்டாயம் நடுவாங்க. எங்கள் குழந்தைகள் பஞ்சாயத்து ஒரு நாளைக்கு ஒரு வேளையாவது சிறுதானியம் சாப்பிடணும், வாரத்தில் 7 வேளையாவது குறைந்தது சிறுதானியம் எடுத்துக்கொள்ளணும்னு சொல்லிட்டு எங்கள் கிராமங்களில் கிடைக்கக்கூடியதை எடுத்து கேழ்வரகு, கம்பு, சோளம், Varagu, Samai அது மாதிரி எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதை விட இந்த பாதுகாப்பான உணவை வந்து நிலைநிறுத்தணும், நம்மளுடைய பாரம்பரியத்தை காப்பாற்றணும்னு மரத்தோட அவசியத்தை புரிஞ்சு தான் மட்டும் பிறந்த நாளில் நடுறது இல்லாமல் தன்னுடைய நண்பர்கள், பள்ளி, கல்லூரிகள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த குழந்தைகள் பஞ்சாயத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் எங்கள் பள்ளியிலையும் வந்து நடத்துங்க, எங்கள் மாணவர்களுக்கும் தெரியணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பள்ளிகளிலும் பாதுகாப்பான உணவு மற்றும் பாரம்பரியமான உணவும் அதனுடைய சத்துக்களை பற்றி நாங்கள் வந்து பல்வேறு பயிற்சிகளை நடத்திட்டு இருக்கோம். குழந்தைகள் பஞ்சாயத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் அவங்களுக்கு நிலம் இல்லையேன்னு வருத்தப்படலை, அவங்கவுங்க வீட்டில் இருக்க வீட்டு தோட்டத்தையும் மாடி தோட்டத்தையும் வச்சு அவங்களுக்கு தேவையான உணவை அவங்களே எடுத்துக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு சொன்னோன்னு சொன்னால் எல்லா குழந்தைகள், பெரும்பாலான குழந்தைகள் வந்து அவங்க வீட்டிலேயே தேவையான புதினா, தக்காளி, பச்சை மிளகாய், கத்திரிக்காய் இது போன்ற சின்ன சின்ன கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் வந்து முருங்கை மரம், சத்து எது தேவையோ என்ன பண்ண முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. எங்கள் குழந்தைகள் சங்கத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் தண்ணியை வீணாக்க மாட்டாங்க. ஒரு ப்ரஷ் பண்ணணும்னா கூட ஒரு ஜக்கில் பிடிச்சி தான் ப்ரஷ் பண்ணணும்னு நினைப்பாங்க. கோக்கு, பெப்சிலாம் குடிக்கிறத தவிர்த்துட்டு சிறுதானியத்தில் செய்யக்கூடிய பொருட்களை சாப்பிடணுன்ற விழிப்புணர்வு தந்திருக்கோம். கூடியமான வரைக்கும் சீரியல் ஃபுட்டு, நூடுல்ஸ் இது போன்ற பாக்கெட் ஐட்டெல்லாம் தவிர்த்துட்டு இந்த கேழ்வரகு, கம்பு, சோளத்தில் இருக்கிற பொருட்களை மிக ஆர்வத்தோடு அதனுடைய சத்துக்கள்லாம் தெரிஞ்சு அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்றது அந்த தெளிவு எங்கள் குழந்தைகள் பஞ்சாயத்துக்கு இருக்குது. தமிழ்நாடு பெண்கள் இணைப்பு குழுவின் பெண் விவசாயிகளுக்கான கூட்டு விவசாய குழுக்கள் வச்சுட்டு இருக்கோம். அந்த கூட்டு விவசாய குழுவில் எப்படிப்பட்டவங்க சேர்க்கலாம் அப்படின்னு எங்களுக்குள்ள ஒரு வரையறை வச்சுட்டு இருக்கோம். நிலமற்ற கூலி விவசாயிகள், கணவனால் பாதிக்கப்பட்டவர்கள், கணவனை இழந்தவர்கள், பாதிக்கப்பட்ட பெண்களை ஒருங்கிணைச்சி அவங்களுக்கான சிறுதானியம் குறித்து இயற்கையான முறையில் விவசாயம் செய்வதற்கு கொஞ்சம் நிலங்களை குத்தகை எடுத்து நாங்கள் பயிர் வச்சுட்ருக்கோம். அந்த குத்தகைக்கான கூட்டு விவசாயிக்கு குழுக்கான செலவை அந்த குழுவில் இருக்கக்கூடியவங்களே நாங்களே போட்டு நாங்களே எடுக்கிறோம். எங்களுடைய தேவை என்ன தேவை, இன்னைக்கு உளுந்து போட்டிருக்கோன்னா எங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ உளுந்து போக அதிகமாக இருக்குன்னா அதை மற்றவங்களுக்கு பிரித்து கொடுத்துட்றோம். காய்கறிகள் எங்களுடைய தேவை, கீரை இதெல்லாம் தேவைக்கு அதிகமாக இருக்கிறப்ப எங்களை சார்ந்த மற்றவங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். இது வியாபாரத்துக்காக மட்டும் இல்லை, ஏன்னா உணவு உத்தரவாதத்தை நிலைநிறுத்தணும், இயற்கையான உணவு சாப்பிடணுன்ற ஒரே கொள்கையோட இந்த செயல்பாடை நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். நாங்கள் இயற்கை விவசாயம் கூட்டு விவசாய குழுக்களை பெண்கள் இணைப்பு குழுவை சார்ந்தவங்களுக்கு மட்டுமல்ல, யார் இயற்கை விவசாயம் செய்கிறார்கள் என்று விரும்புகிறார்களோ அவர்களுக்கு நாங்கள் வந்து பயிற்சி கொடுக்கவும் அதற்கான வழிகளை கற்றுத்தரவும் நாங்கள் எப்போவுமே தயாராக இருக்கோம். எங்களை சார்ந்த நிறைய பேர் எந்த நேரத்தில் கேட்டாலும் அதுக்கு பதில் சொல்லவும் நாங்கள் தயாராக இருக்கோம். நேரடியாக எங்களுடைய குழுக்களையோ வந்து பார்க்க விரும்புகிறாங்கனாலும் அதை காட்டவும் நாங்கள் தயாராக இருக்கோம். யார் விவசாயம் செய்கிறாங்க, இயற்கை விவசாயம் செய்கிறதுக்கு ஊக்குவிக்கிறதுக்கு எங்களோட பயிற்சியாளர்கள் தமிழ்நாடு அளவில் இருக்காங்க. கேட்டாலும் வந்து நாங்கள் பயிற்சி கொடுக்க எந்த நேரமும் நாங்கள் தயாராக இருக்கோம். இந்த அரசாங்கம் விவசாயிகள் மீது குறிப்பாக அக்கறை எடுக்கணும். அதில் வந்து விவசாயிகளுடைய கொள்முதல் விலை நிர்ணயம்லாம் விவசாயிகள் கையிலே கொடுத்து செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபுட் செக்யூரிட்டி பில்லை பற்றி நம்ம அரசாங்கம் அதை பற்றி யோசிக்காமையே இருக்காங்க. ஆனால் ஒரிசா போன்ற மாநிலங்கள்லாம் கோதுமை, அரிசி, சிறுதானியம் 3 இருக்குது, எது தேவையோ அதை மக்கள் வாங்கிக்கலாம் அப்படின்ற ஒரு நிலை அங்கே வச்சுருக்காங்க. அதே போல் தமிழ்நாட்டிலையும் இந்த சிறுதானியத்திற்கு முக்கியத்துவம் தரணும். பரவலாக்கப்பட்ட எல்லா ரேஷன் கடைகளிலும் இயற்கையாக மலிவாக கிடைக்கக்கூடிய வகையில் இந்த அரசாங்கம் வழிவகை செய்யணும். நிலமற்ற தரிசு நிலங்களை பெண் விவசாய குழுக்களுக்கு இலவசமாக கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் பெண் கூட்டு விவசாய குழுக்கள் செய்யும் முன்முயற்சியை அரசாங்கம் மானியம் தந்து அவங்கள ஊக்குவிக்கணும். இன்றைய அரசாங்கத்தில் செய்யக்கூடிய 100 நாள் வேலை திட்டத்தில் கேரளா போன்று விவசாய வேலையிலும் அரசாங்கம் 100 நாள் வேலையை பணியில் அமர்த்த வேண்டும் என்ற பல்வேறு கோரிக்கைகளை நாங்கள் இந்த அரசுக்கு முன்வைக்கிறோம். எதிர்கால நம்ம குழந்தைகள் அவர்களுடைய தலைமுறை எல்லாம் மாறணும் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கு பல்வேறு நோய்களுக்கு காரணமே வந்து சத்தான உணவும் இயற்கையான உணவும் இல்லாததுனால தான். பல்வேறு வேதி உரங்களை போட்டு நம்ம சாப்பிட்றதுனால இன்னைக்கு பல்வேறு நோய்களுக்கு ஆளாகி இருக்கோம். நம்மளுடைய குழந்தைகளுடைய தலைமுறையை அவர்களை நல்ல ஒரு திடகாத்திரமாக சத்தான குழந்தைகளா திறமையானவர்களாக இருக்கணும்னா சுவர் இல்லாமல் சித்திரம் வரைய முடியாது. அதுக்கு முதல் முக்கிய காரணமே வந்து உணவு தான். அந்த உணவை சத்தான உணவாக நம்ம தரணும், அதுவும் இயற்கையான உணவாக தரணும். அதுக்கு முக்கியமான பங்கு எல்லா அம்மாங்களுக்கும் தான் இருக்குது, பெண்களுக்கு தான் இருக்குது. அந்த பெண்களாகிய நம்மளால் வந்து நிச்சயம் குறைந்த வருமானத்தில் நம்ம குடும்பத்தை சிறப்பாக நடத்துகிற நம்மளால் இந்த விவசாய வேலையில் 80% நம்ம பேரில் குறைந்த அளவு நிலங்கள் இருந்தாலும் விவசாய வேலை நம்முடையது என்று மனதில் வைத்து 80% வேலையை செய்யக்கூடிய நம்மளால் நம்முடைய குழந்தைகளின் எதிர்கால தலைமுறையினை மனதில் கருத்தில் கொண்டு ஒரு பாரம்பரியத்திற்கு மீண்டும் மாறி நம்முடைய சத்தான பாதுகாப்பான உணவை நம் குழந்தைகளுக்கு அளிக்க நாம் அனைவரும் முன்முயற்சி எடுக்க வேண்டும். இதற்காக நாம் அனைவரும் விவசாயிகள் குறித்தான ஒரு அமைப்பை கட்டி அதற்கான பணியை செய்து இந்த நம்முடைய குழந்தைகள், நம்முடைய குடும்ப தேவை, நம்முடைய உணவு பாதுகாப்பு, நம்மளுடைய உணவு இறையாண்மை, இந்த நாட்டினுடைய உணவு இறையாண்மையை காக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கால கட்டாயத்தில் நாம் தள்ளப்பட்டிருக்கோம். நாம் அனைவரும் விழிப்போடு இருந்து நம்மளுடைய பாரம்பரிய இயற்கை விவசாயத்தை வென்றெடுக்க வேண்டும் என உங்கள் அனைவருக்கும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தன் கணவரின் இயற்கை விவசாய பணிகளுக்கு உறுதுணையாக இருந்து வரும் திருமதி அமுதா அவர்கள் வேளாண்மையில் பெண்கள் பங்கு குறித்து கூறுகிறார்.
இங்கே வந்து இயற்கை முறையில் விவசாயம் பண்ணுறோம். நாங்கள் கொஞ்சம் கூட ரசாயனமே கலக்காமல் இயற்கை முறையில் அவரே அவர் கையால் அழகாக வந்து உரங்கள்லாம் தயார் பண்ணுறாரு. அதை எல்லாருக்கும் கொடுக்குறாரு. அந்த உரத்தை வச்சு தான் நாங்கள் மரங்கள்லாம் நல்லா வளர்க்குறோம். இங்கே எங்கள் பண்ணையில் நிறைய மரங்கள் வளர்த்துருக்கோம். பசுமை நிறைஞ்சிருக்கு. அழகான ஒரு பசுமை குடிலாக இந்த இடத்த மாற்றுறாரு. இது வந்து ஆரம்பத்தில் இந்த இடத்த வாங்க சொல்ல வெறும் முள்வேலியாக தாங்க வாங்கினார். நிறைய உழைப்பை போட்டிருக்காரு எங்கள் வீட்டுக்காரர். அதில் இந்த இடத்துக்கு வந்து வர பாதையிலிருந்து கரண்ட்டு வரத்தினுடைய அந்த இபி கனெக்ஷன்லேருந்து எல்லாமே கொண்டு வந்து இங்கே ஒரு காம்பவுண்டுலாம் அமைச்சு இதை வந்து ஒரு பசுமை குடிலாக மாற்றுறதுக்கு அவரோட உழைப்பு கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. அந்த அளவுக்கு சிரமப்பட்டு இந்த பூமியை வந்து பசுமை நிறைஞ்ச பூமியாக மாற்றிருக்காரு. நாங்கள் நிறைய தொழிலெலாம் செஞ்சுருக்கோம். நானும் அழகு கலை நிபுணராக இருக்கேன். நாங்கள் வந்து சேலை வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தோம் ஆரம்பத்தில். வீட்லேயே சிறு சிறு தொழில்கள்லாம் நிறைய செஞ்சுருக்கோம். நல்ல வருமானம் சம்பாதிச்சிருக்கோம். இருந்தாலும் இந்த இயற்கை விவசாயத்துக்கு வந்த பிறகு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். என்னென்னா, நம்ம தலைமுறையிலேயே நம்ம இப்போ பாருங்கள், நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொல்லுவோம். நிறைய வந்து நம்ம இந்த கெமிக்கல் உணவெல்லாம் சாப்பிட்டதுனாலையும், அதே நேரத்தில் இந்த காய்கறிகள்லாம் நம்ம வந்து அங்கே கடையில் பறிக்கிற இடத்துல கொஞ்சம் நாள் போயிடுது, மறுபடியும் அது மார்க்கெட்டுக்கு வரது கொஞ்ச நாள் போயிடுது. அப்புறம் வந்து அதை வந்து நம்ம வீட்டில் வாங்கிட்டு வந்து வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம செய்கிறதுக்கு ஒரு வாரம் ஆகி, இப்படியே அந்த காய்கறியினுடைய சத்தெல்லாம் போயிட்டு நம்ம சாப்பிட்டது வெறும் சக்கைகளை தான் சாப்பிட்டு இன்றைக்கி நம்ம எல்லாரும் மூட்டு வலி, கால் வலி, கை வலின்னு இளம் வயதுலேயே நம்மளே கூட பரவாயில்லைங்க, நம்ம குழந்தைங்கள்லாம் கூட இப்போவே வலின்னு ரொம்ப துடிக்கிறாங்க. அந்த மாதிரியெல்லாம் இருக்கிறதுனால இப்போ இந்த ரசாயனத்தை நம்ம நிறுத்திட்டு இயற்கை விவசாயம் பண்ணுறதுனால நாங்கள் அந்த இயற்கை விவசாயத்து மூலம் கிடைக்கக்கூடிய காய், கீரை இதெல்லாம் சாப்பிட்றதுனால ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மன நிம்மதி இருக்குது. அடுத்த நான் தலைமுறையை வந்து நம்ம நல்லபடியாக கொண்டு செல்லலாம், நம்ம முன்னோர்கள் செய்ததை நம்ம இப்போ செய்யலான்ற ஒரு மன திருப்தி இருக்குது. அதே நேரம் நாங்கள் வந்து பயிர் செய்கிற காய்கறிகள்லாம் எல்லாருக்கும் கொடுக்குறோம், வீட்டுக்கு வரவங்களுக்கெல்லாம் கொடுத்து அனுப்புகிறோம். அதில் ஒரு சந்தோஷம் இருக்குது. இந்த சந்தோஷங்கள்லாம் வந்ததுன்னா ஆரம்பத்தில் இது வந்து அந்த முள்வேலியே இருந்த இடத்த அவர் ரொம்ப சிரமப்பட்டு வந்து பிளாட் போடுறதுக்காக தான் அவர் ஆரம்பத்தில் செஞ்சார். ஆனால் வந்து அப்போ வந்து கவர்மெண்ட் மூலிமா பிளாட் போட முடியாததுனால அவர் ரொம்ப மனம் நொந்து போயிட்டு சில விவசாயிகள் இயற்கை பண்ணை துறை மூலயமா தெரிஞ்சுக்கிட்டு மரம் நடணும்னு ரொம்ப இது பண்ணார். அந்த நேரம் எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஏன்னா மேலும் மேலும் வந்து பணத்தை கொண்டு போய் வந்து அதில் முதலீடு செய்ய செய்ய எங்களுக்கு வருமானத்துக்கு இல்லாமல் அதில் போய் பணம் முடங்கிடுச்சு. அதனால் முதல்ல சிரமமாக இருந்தது. ஆனால் அந்த மரத்தை வளர்த்து அவர் ரொம்ப பெருமையாக அதை செஞ்சு பார்த்து நாங்கள் போய் பார்க்க சொல்ல மரங்கள்லாம் ரொம்ப அழகாக வளர்ந்து பின் அதில் வந்து காயெல்லாம் பழங்கள்லாம் பார்க்க சொல்ல ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் தான் நான் என்ன நினச்சேன், நானும் எல்லாருமே ஒரு ஒரு ஆணுக்கு பின்னாடி ஒரு பெண்ணோட வெற்றி கண்டிப்பாக இருக்கும். அப்போ இருந்தால் தான் வந்து பெண்ணோட வெற்றிக்கு பின்னாடி ஆண் இருப்பாங்க. அப்போ தான் அந்த இல்லறம் வந்து நல்லறமாக சிறக்க முடியும். அப்படி இருந்தால் தான் வந்து அந்த இடத்துல வந்து லட்சுமி கடாட்சம் இருக்கும், ஒரு கலையரசி இருப்பாங்க, எல்லா சந்தோஷமும் நிறைஞ்ச குடும்பமாக இருக்கும். அப்படி இருக்க சொல்ல என் கணவரும் நான் சொல்கிறத கேட்பார். அவர் வந்து நான் சொன்ன காய்கறிகள்லாம் முதல்ல போடலாங்க, வீட்டுக்கு உண்டானது வேணும், வருமானம் இப்போ வரலனாலும் வீட்டுக்கு உண்டான காய்கறிகள் வேணும், மற்றவங்களுக்கும் நம்ம கொடுக்கலாம், காய்கறியில் முதல்ல நம்ம வருமானம் ஈட்டலாம்னு சொன்னோம். அது மூலியமாக முதல்ல வந்து நாங்கள் போன வருஷமே மிளகாலாம் போட்டோம். இப்போ இந்த கொத்தவரங்காய், தக்காளி, கத்திரிக்காய், வெண்டைக்காய், நிறைய காய்ங்க வீட்டுக்கு உண்டான எங்கள் குடும்பத்தில் எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு அந்த மாதிரி காய்கள் நிறைய வந்துச்சு. சாப்பிட சொல்ல ஒரு திருப்தி இருக்குதுங்க எங்களுக்கு. அன்னைக்கே பறிச்சுட்டு வந்து அன்னைக்கே நாங்கள் சாப்பிட்றோம். தினம் ஒரு கீரை, அதுவும் நமக்கு நாங்கள் வியாபாரம் செய்கிறோமோ இல்லையோ, இப்போதைக்கு எங்களுக்கு நஞ்சில்லா உணவு சாப்பிட்றோம், அதுலேயும் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். அப்படி வளர்ந்தது தான் இந்த இயற்கை விவசாயம். இப்போ வந்து இவர் இந்த இயற்கை விவசாயத்தை மென்மேலும் நிறைய மரங்கள் வச்சு பசுமை குடிலாக நாங்கள் இங்கேயே வந்து தங்கி எல்லாருக்கும் ஒரு குடில், இயற்கை குடில், அதாவது ஏசி இந்த மாதிரி மின்விசிறி இந்த காற்று வசதி இல்லாமல் இயற்கை காற்று, நல்லா சுவாச பயிற்சி, இயற்கை காற்று வாங்குறது. நம்ம வாக்கிங் போனோம்னா கூட இப்போ பாருங்கள், சென்னையெல்லாம் அங்கே சிரமமாக இருந்தாலும் இந்த இடம்லாம் கூட நகர்ப்புறத்தில் சிரமமாக இருக்குது, வாக்கிங் போக முடியல. ரோட்டில் போனால் பஸ்காரன் இடிச்சிடுவானோ, வண்டிக்காரன் இடிச்சிடுவானோ, இந்த ப்ராப்ளம்லாம் நிறைய இருக்குது. இப்போ இந்த இடத்துல நம்ம ஒரு 10 செடி மரங்களை சுற்றி பார்த்தாலே நமக்கு வந்து அந்த வாக்கிங் போகிற இதுவும் நல்ல காற்று சுவாசிக்கிறோம், வாக்கிங் போகிறதுக்கும் சந்தோஷம், மரத்தையும் பார்த்தோம். இந்த மாதிரியான எல்லாம் ஒருங்கிணைஞ்சு கிடைக்கிறது தாங்க எங்கள் பண்ணையில் கிடைச்சிட்டு இருக்குது. இதை நாங்கள் இன்னும் நிறைய மென்மேலும் பெரிய பெரிய அளவில் நிறைய அடுத்த தலைமுறைக்கு எல்லாருக்கும் கொண்டு போகணும்னு நினைக்கிறோம். இப்போ நிறைய எல்லாருமே படிச்சுட்டு வேலை இல்லை வேலை இல்லைன்றத ஒரு கஷ்டத்தை தான் கொண்டு வராங்க. ஏன் படித்தா இருந்தால் என்ன, விவசாயம் பண்ணக்கூடாதுன்னு யார் சொல்லியிருக்காங்க? உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது உழவனுக்கும் நெசவாளிக்கும் தாங்க முக்கியத்துவம் நம்ம நாட்டில். அப்படி இருக்கிறச்ச நம்ம ஏன் நம்ம அந்த ஃபேக்ட்ரிங்களை தேடி போயிட்டுருக்கோம்னு நமக்கு புரியல. நம்ம இடத்துல நம்ம மண்ணை நம்பி நம்ம விவசாயம் செய்கிறதுல எந்த தவறுமே கிடையாது. பெண்களும் அதே போல் நமக்கு கிடைச்ச இடத்துல வீட்டு தோட்டம், மாடி தோட்டம் அழகாக தொட்டிங்களை வச்சு நிறைய செய்கிறாங்க. இப்போ எல்லா பெண்களுமே நிறைய செய்கிறாங்க, சென்னையிலாம் கூட செய்கிறாங்க. அது மாதிரி நமக்கு உண்டான காய்கறிகள் நம்ம வீட்டில் பாருங்கள், அந்த வேஸ்டேஜ் ஆகிற தண்ணிலாம் அதுக்குன்னு தண்ணியே செலவில்லை. அந்த வேஸ்ட்டு நம்ம சமையல் பண்ணுறதுல இருக்கிற கழிவெல்லாம் கொண்டு போய் நம்ம அந்த செடியில் போட்டோம்னா அதுவே போதும். நாங்கள் எங்கள் வீட்டிலேருந்து தோட்டத்துக்கு இப்போ நாங்கள் வீட்டில் ஏற்கனவே அது கவர்மெண்ட்டு சொன்னது தான், மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? அது மாதிரி வீட்டில் நறுக்கின காய்கறிகள்லேருந்து அந்த வேஸ்டேஜ் எல்லாம் தனியாக போட்டு ஒரு கவரில் நான் அவருக்கு கொடுத்து அனுப்புவேன். அந்த மாதிரி நம்ம சேமிக்கிறதுலையே வந்து நிறைய நம்ம ஊட்டச்சத்து நமக்கு கிடைக்கும். நம்ம செடிங்களுக்கு அதுவே போதும். அப்போ வீட்டில் செய்ய சொல்ல, வெளியில் கொண்டு வரத்துக்கே நம்மனா வீட்டில் செய்ய சொல்ல இன்னும் நம்ம ஈஸியாக நல்லா செய்யலாம். காய் கழுவுன தண்ணி, அரிசி கழுவுன தண்ணி, பருப்பு கழுவுன தண்ணி, இதெல்லாம் நம்ம செடிக்கு போட்டாவே நல்ல பசுமையாக வளரும், நல்ல ஊட்டச்சத்தான காய் கிடைக்கும், நல்லா வந்து செடியும் செழிப்பாக வளரும். இதை எல்லா பெண்களும் வந்து வீட்டில் அவங்கவுங்களுக்கு தேவையான காய்கறிகளை இடம் இல்லைனாலும் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன தொட்டிகள் வச்சு அழகாகவும் அருமையாகவும் நல்லா செய்யலாம். நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறிகளும் எடுத்துக்கலாம். இதை வந்து பெண்கள் கூட வந்து வேலைக்கு வெளியில் போய் தான் சம்பாதிக்கணும்னு இல்லை, இது மாதிரி தொழில்கள் செய்து கூட அவங்க பொருள் ஈட்டலாம். இது வீட்லேயே நிழலேருந்து யாருக்கும் நம்ம பதில் சொல்ல வேண்டியது. இன்றைக்கி கொஞ்சமாக செய்யுங்க, அப்புறம் பெருசாக செய்யுங்க. அதுவே உங்களால் நல்லா பண்ணையாக செய்ய முடிஞ்சால் கொஞ்சம் இடம் இருந்துச்சுன்னா வாங்கி செய்யுங்க. இது மாதிரி எல்லாம் நம்ம தொழில் வளர்த்தோம்னா கண்டிப்பாக நம்ம மிக சிறப்பாக நல்லபடியாக எல்லா இயற்கை சூழலையும் கொண்டு நல்ல வளர்ச்சி அடையலாம். பெண்களுக்காக உரிமை இருக்கிறது நாடு நம்ம நாடு தான். பெண்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குற நாடு. அதில் தமிழ்நாட்டில் பெண்களுக்காக நம்ம தமிழ்நாடே வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்கும். அப்படி இருக்கிறச்ச நம்ம வீட்டில் பெண்கள் விவசாயத்துக்கு ஏன் வரக்கூடாதுன்றது புரியல. பெண்கள் வந்து நம்ம பெண்களையும் விவசாயத்துக்கு வரலாம். நம்ம வீட்டில் இருக்கிற அக்கா, தங்கை, இல்லை நம்ம நாத்தனார், இல்லை நம்ம மாமியார் யாராவது ஒருத்தருக்கு கண்டிப்பாக ஈடுபாடு இருக்கும். செடி வளர்க்கணும், பூச்செடி வளர்க்கணும் இப்படின்ற அப்படி ஒரு ஈடுபாடு கண்டிப்பாக எல்லா பெண்களுக்கும் யாருக்கும் இல்லாமல் இருக்காது. அப்படி இருக்கிறவங்க வீட்டுக்கு ஒருத்தர் கிளம்புனா கூட இந்த பாரத நாட்டினுடைய மண்ணை வந்து நம்ம பெண்களே வந்து விவசாயத்தை எடுத்து மிக சிறப்பாக நல்ல முறை பெண் விவசாயிகள் நிறைய வந்திருக்காங்க. இருந்தாலும் இன்னும் நிறைய வந்தால் தான் நம்ம வந்து இதுக்கு மேலே இருக்கிற இந்த தலைமுறைகளை நம்ம நல்லா கொண்டு போகலாம். நல்ல வந்து ஒரு முதல்ல உணவு தாங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம சம்பாதிச்சாலும் எதுக்கு சம்பாதிக்கிறோம்? சாப்பிட்றதுக்கு தான் சம்பாதிக்கிறோம். அப்படி ஒரு இயற்கை உணவை நம்ம குடும்பத்திலிருந்து நோய் இல்லாத வாழ்க்கை வாழணும்னா பெண்களால் மட்டும்தான் அந்த உணவை கொடுக்க முடியும். அவங்க அன்பாக சமைச்சு அதே நேரத்தில் கனிவாக கொடுக்க முடியும். அதே அந்த சாப்பாடை கொடுக்குற மாதிரி நம்ம மண்ணுக்கு நம்ம ஒரு நல்ல செயலை செய்யலான்னு ஒவ்வொரு வீட்டுக்கு ஒரு ஒரு பெண்ணு இந்த இயற்கை விவசாயத்தில் இறங்கி அழகாக நல்லா செய்யலாம். நம்ம ஒவ்வொருத்தரும் வாங்க, பூ வாங்குறதுக்கு கூட நம்ம எல்லாரும் கடையை தான் எதிர்பார்க்குறோம். பூச்செடி வைக்கலாம், நம்ம படத்துங்களுக்கு பூ எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எத்தனையோ விஷயம் இருக்குது. அது மாதிரி எல்லாரும் ஒன்றுபட்டு ஒவ்வொரு பெண்களும் இந்த இயற்கை விவசாயம் பண்ணுறதுக்கு கணவனுக்கு துணையாகவும் வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு பெண்களே துணையாக இருக்கும். முதல்ல பெண்களுக்கு பெண்களே எதிரி வேறு இருக்காங்க. அது மாதிரி இல்லாமல் அவங்களுக்கு துணையாகவும் ஒரு 4 பெண்கள் வீணாக உட்காந்து தேவையற்ற கதைகளை, மற்ற வீட்டு கதைகளை, இது மாதிரி வீண் வம்புலாம் பேசாமல் இப்படி ஒரு நல்ல ஒரு தொழில் வளர்ச்சியில் இறங்கினா அவங்க அவங்க குடும்பத்துக்கும் ஆகும், மற்ற குடும்பத்துக்கும் ஆகும். 4 பெண்கள் சேர்ந்து இந்த மாதிரி ஒரு செயல் செய்யலாம். நோயே வரக்கூடாதுன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடுல இருந்து தான். நிறைய தினமும் எப்படி டாக்டருங்க சொல்கிறாங்களோ காய்கறி கீரைங்க சாப்பிடணும், அந்த மாதிரி வரகரிசி, தெனை, கீரை வகைகள், காய்கறிகள், பழங்கள் இது மாதிரியெல்லாம் கொடுத்து நல்ல சமையலை. இப்போ அவசர காலத்தில் நம்ம எல்லாரும் வெளியில் ஹோட்டலில் வாங்கி சாப்பிடணும்னு தான் நினைக்கிறோம். அது மாதிரி இல்லாமல் நம்ம வீட்டில் அன்பாக நம்ம சமைச்சு கொடுத்து எல்லாரும் சாப்பிட்டு நம்ம நல்லா இருந்தோம்னா நம்ம நல்லா எல்லாமே செய்யலாம். இதை தான் வந்து இந்த மக்கள் தொலைக்காட்சி மூலம் நாங்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.